வணக்கம், welcome to Beemaraja Iyer's channel. இன்றைய நாளில் நான் உங்களுக்கு தங்கம் வாங்குவது பற்றிய சில அரிய முக்கியமான ரகசியமான தகவல்களை சொல்ல போகிறேன். தங்கம் வந்து எப்போ வாங்கணும், என்னென்ன காரணத்திற்காக என்னென்ன காலத்தில் வாங்கணும், தங்கம் வந்து தொடர்ந்து நம்மிடத்தில் தங்க தங்குவதற்கு நம்ம வாங்கும்போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த தங்கம் வாங்குறத பற்றி இதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த யூடியூப் சேனல்லையும் சரி, என்னுடைய W W W dot Beemaraja Iyer dot காம்னு சொல்லக்கூடிய வெப்சைட்லேயும் சரி சில தகவல்களை சொல்லியிருக்கேன், எழுதியிருக்கேன். ஸோ அதையும் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தங்கம் வந்து தங்க மாட்டேன்னு சொல்லுது, வாங்கினா நிற்கலை கையில், அடமானம் வைக்க வேண்டிய கதிக்கு போகக்கூடிய நிலையில் நிறைய பேர் இருந்து கஷ்டப்படுறீங்க. அடமானம் வச்சதை மீட்க முடியாத நிலையில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு அடமானம் வைத்த நகையை கூட இழந்து போகிறீங்க. சில பேர் வந்து தங்கத்தை வாங்கின தங்கத்தை வைத்து கொள்ள முடியாமல் விற்கக்கூடிய நிலைக்கு வரீங்க. அது சிலருக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஒரு சொத்து வாங்கணும், இடம் வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணணுன்ட்டு. சில பேர் வந்து மருத்துவ செலவு போன்ற விஷயங்களுக்காக, சில பேர் வந்து கல்வி செலவு அப்படின்ற விஷயத்திற்காகலாம் இதை செய்கிறீங்க. அப்படியாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தங்கமும் நாம் வாங்கக்கூடிய தங்கமும் நம்முடைய கைவிட்டு போகாமல் இருக்கணும். அடகு கடைக்கு அது போகக்கூடாது, அது விற்க வேண்டிய நிலை நமக்கு வரக்கூடாது. நம்ம நல்ல சுபகாரியங்கள் எல்லாமே செய்யணும், அதுக்கு தேவையான பொருள் நமக்கு வந்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பலனை அடைவதற்கு என்ன கடைபிடிக்கணும், என்னென்னலாம் கடைபிடிக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் தங்கம் வாங்கக்கூடிய நேரத்தை பற்றி இன்றைய நாளில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரியா? ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து இந்த ஆனி மாதத்தில் இருக்கோம். தமிழுக்கு குரோதி வருஷம், ஆங்கிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தில் ஜூலை மாதம் இதில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் இது இது வந்து குரோதி வருஷம். ஏன்னா இந்த வீடியோ வந்து எப்போ வேணாலும் யூடியூப்பில் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அடுத்த ஆண்டு பார்க்கும்போது அவங்க இதே டேட்டை வந்து ஃபாலோ பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் தமிழுக்கு வந்து குரோதி வருஷம் அப்படின்றத சொல்லிட்டேன். சரி சரியா? இப்போ இந்த ஜூலை மாதம் ரெண்டுலேருந்து பன்னிரெண்டு, ஆணி பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டுன்னு சொல்லக்கூடிய பத்து நாட்கள். இந்த பத்து நாட்கள் வந்து தங்கம் வாங்குவதற்கு மிக மிக உகந்த நாளாக இருக்கிறது. இது ஆனி மாதம். ஆடி முடிஞ்சு ஆவணியில் கல்யாணம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தங்கம் வாங்க வேண்டிய ஒரு நிலையில் இருப்பீங்க. அவங்க இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் வேறு ஏதாவது ஒரு சொத்து விற்று கையில் காசு வந்திருக்கு, இல்லை உங்களுடைய அந்த சேமிப்பு வந்து மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு பணம் வந்திருக்கு, வேறு செட்டில்மெண்ட்டு உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் காசு, அப்படியாக ஏதாவது ஒரு ஃபிக்ஸடில் போட்டிருந்தது, எங் எங்கே இருந்தாவது ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப வந்திருக்கிறது, அல்லது யாராவது உங்களுக்கு வந்து பணமே கொடுத்துருக்காங்க, அப்பா கொடுத்துருக்காரு, அம்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மூத்த சகோதரர் வந்து கொடுத்துருக்காரு. எப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கையில் பணம் வந்திருக்கு. அப்போ நீங்கள் அதுலேருந்து ஒரு ஒரே ஒரு கிராம்லேருந்து ஒரு பவுன்லேருந்து மேற்கொண்டு நிறைய அளவில் நீங்கள் தங்கம் வாங்கணும்னா இந்த நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆணி பதினெட்டு, அது வந்து ஜூலை ரெண்டு ஆங்கிலத்தில், ஆணி இருபத்தெட்டு ஜூலை பன்னெண்டு, இந்த பிட்வீன் ஜூலை டூலேருந்து டுவெல்க்குள்ளே நீங்கள் வந்து தங்கம் வாங்குனீங்கன்னு சொன்னால் அது உங்களிடத்தில் நிலையாக தங்கம், உங்கள் கைவிட்டு அது போகாது. ஒருவேளை போனாலும் கூட அன்பாக சந்தோஷமாக அதை நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்காக போட்டு அனுப்புகிறதா இருக்கும், உங்கள் மருமகளுக்கு நீங்கள் கொடுக்கறதா இருக்கும். அப்படி தான் இருக்குமே தவிர போகாது. அதை மீறியும் கூட நீங்கள் அதை கைவிட்டு போகுதுன்னு சொன்னால் அதை கொண்டு நான் முதல்ல பார்த்த மாதிரி பெரிய அளவுக்கு சொத்துக்கள் வாங்குறதுக்காக வேணால் அதை தற்காலிகமாக நீங்கள் வச்சு அப்புறம் மீட்டுக்கலாம் அப்படின்னு தான் ஆகுமே தவிர கைவிட்டு போகவே போகாது. அதனால் இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரியா? அப்போது இந்த இப்படி பயன்படுத்திக்கங்க. இந்த நாளில் தங்கம் வாங்கினா தங்கம்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன, அதையும் நான் உங்களிடத்துல சொல்லிடுறேன். எப்பயுமே வந்து காரண காரியங்களோடு நான் சொல்லுவேன். இன்னும் கேட்டால் எக்ஸாம்பிள்னு சொல்லக்கூடிய உதாரணத்தை சொல்லி தான் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு விளக்குவேன். ஸோ அந்த வகையில் காரணத்தை இப்போ சொல்லிடுறேன். இப்போ தங்கம் அப்படின்னு சொன்னாலே அதுக்குண்டான கிரகம் யாருன்னு கேட்டால் நவ கிரகங்களில் வந்து குரு பகவான் தான். குருவை வந்து தனகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் வந்து புத்திரகாரகன்னு சொல்லக்கூடியது உயிர் காரகத்துவம். அதுபோல் தனகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தனம்னா பணம், செல்வத்தை குறிக்கும். அதில் குருன்னு சொன்னால் கனகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஸ்வர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, காஞ்சனம் அப்படின்னு சொல்லுவோம். இப்படின்லாம் இந்த தங்கத்திற்கு பல வகையான பெயர்கள் இருக்குது. அதெல்லாம் குருவுடைய தான் தொடர்பு கொள்ளுது. அதுபோல் நிறம் கூட வந்து குருவுக்கு அந்த மஞ்சள் நிறத்தை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ குருவுக்கும் தங்கத்திற்கும் தொடர்பு உண்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ரத்தினம் இருக்கிறது, ஒரு உலோகம் இருக்கிறது. அதில் குருவுக்கான ரத்தினம் வந்து கனக புஷ்பராகம், அதாவது கனகம்னு இந்த இடத்துல வந்துடுது அப்படின்னு சொன்னால் மஞ்சள், அதில் புஷ்பராகம். அவருடைய உலோகம் வந்து தங்கம். சுக்கிரனுடைய உலோகம் என்ன? வைரம் கிடையாது. நிறைய பேர் டக்குன்னு அப்படி சொல்லிடுவோம். வைரம் நவரத்தினத்தில் வரும். சுக்கிரனுடைய உலோகம் வந்து வெள்ளி. சரியா? அப்போ குருவுடைய உலோகம்னு சொல்லக்கூடியது தங்கம். அப்போ குரு வந்து தங்கம் சம்பந்தமாக நிறைய பெயர்களை அவர் கொண்டிருக்காரு. அவர் தனகாரகனாக இருக்கார். அதனால அந்த குரு வந்து தங்கத்திற்கு உண்டானவர். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான். அப்படிப்பட்ட குரு இந்த காலபுருஷ தத்துவத்திலிருந்து பார்த்தா தனுசுன்னு சொல்லக்கூடிய ராசியில் ஆட்சி பலம் பெறுவார், மீனம்னு சொல்லக்கூடிய ராசியில் ஆட்சி பலம் பெறுவார். இந்த ரெண்டு வீடுகளில் குரு வந்து ஆட்சி பெறுகிறார். இது வந்து இவருடைய சொந்த வீடாக இருக்கும். இதில் இந்த தனுசுன்னு சொல்லக்கூடியதுன்னு சொல்லக்கூடியது இடம் வந்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் வீட்டை பித்ருன்னு சொல்லுவோம்.
தந்தை அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒருத்தருக்கு வந்து பணம், அந்த தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது சொத்துக்கள், நிலபுலன்கள், வீடு, வண்டி, வாகனம், தொழிலாக வரக்கூடிய சொத்து, பூர்வீக சொத்து, இப்படின்ற விஷயங்கள் எல்லாம் என்ன சொல்லுவோம்னா பிதுர்ராஜ்ய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். தந்தை இடத்திலிருந்து சொத்து வரும். தந்தை என்ன சேர்த்து வச்சாரோ அதை வந்து அவருடைய மகன் அனுபவிப்பார். தந்தை ஒரு வீடு கட்டினா மகனுக்கு அந்த வீடு வரும், மகன் மகளுக்கும் வரும், அவருடைய பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு வரும், தந்தை மூலமாக வரும். அப்புறம் தந்தை மூலமாக பாட்டனார், தாத்தா, தந்தை வழியிலிருந்து இவருக்கு சொத்துக்கள் வரும். அப்போ ஒருத்தருக்கு வந்து முதல்ல சொத்து வரணும்னு சொன்னாலே ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தினுடைய ஒன்பதாம் வீடு பித்ருஸ்தானம், தந்தை. தந்தை கொடுப்பார் அல்லது தந்தை வழியில் தாத்தா கொடுப்பார், அப்படியே முத்தாத்தான்னு சொல்லி அப்படி அந்த வழியில் வம்சா வழியாக பரம்பரை பரம்பரையாக இவர்களுக்கு சொத்து வந்து சேரும். அந்த இடத்துக்கு அதிபதி குருவாக இருக்கார். சரியா? ரெண்டாவது காலபுருஷனின் பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீடுன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறோம் நம்ம? அது வந்து விரயஸ்தானம், செலவு பண்ணக்கூடியது. அப்போ நம்ம இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக நம்முடைய பாரத தேசத்தில் எல்லோருமே வந்து சேமிக்கணுன்ற ஒரு விஷயத்தை எவ்வளவோ காலத்திற்கு முன்னாடியிலிருந்து கடைபிடித்து கொண்டு வந்து இருக்கோம். அதில் குறிப்பாக தங்கத்தை சேமிக்கிறோம். ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சமாக தங்கம் இருக்கிறது. இது வந்து வெளிநாடுகள்லாம் வந்து தங்கம் வந்து அரசாங்கத்திற்கிட்ட கருவூலத்தில் இருக்கும். அந்த தங்கம் இவ்வளோ இருக்குது, அதுக்கு தகுந்த அளவிற்கு பணம் இருக்குது அப்படின்ற கணக்கெல்லாம் வரும். ஆனால் நம்முடைய பாரத தேசத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் தங்கம் இருக்கும். குறைந்தபட்சம் தங்கமே இல்லை, ரொம்ப வறுமையில் இருந்தால் கூட தாலியில் தங்கம் இருக்கும். தாலிக்கு தங்கம்ன்ற திட்டம்லாம் கூட கொண்டு வந்தாங்க. ஸோ குழந்தைக்கு முதல் முதல்ல அந்த தங்கத்தில் ஒரு ஒரு கம்மலோ கடுக்கனோ போட்டு காது குத்துவாங்க. அப்படி தங்கம் வந்து பிறக்கிற குழந்தையிலிருந்து வயசு அதிகமாக வயோதிகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் போட்டுக்கொள்ள பயன்படுத்தக்கூடியதாக அவர்களுக்குன்னு வீட்டில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த தங்கம் வந்து செலவு செய்து முதல் செலவாக இருக்கணும், சேமிப்பாக இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இதன் மூலமாக தான் நம்முடைய பொருள் வரணும்னு சொல்லிட்டு இந்த காலபுருஷனின் பனிரெண்டாம் வீடாக இந்த குரு வந்து வரார். அதன் பிறகு ஒருத்தருக்கு வந்து ஆஸ்தி அப்படின்னு சொல்லும்போது நிலப்புலன் வீடு, இதை வச்சு தான் ஒருத்தருடைய ஆஸ்தியை நம்ம சொல்லுவோம். அதுபோல் வண்டி வாகனத்தை வச்சு தான் நம்ம வந்து ஒருத்தர் செல்வந்தரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய வீடு எப்படி இருக்குது, எவ்வளோ பெரிய பரப்பில் இடத்துல அவர் வீடு கட்டியிருக்காரு, எப்படிப்பட்ட வாகனத்தில் அவர் போகிறாரு, இதை வச்சு தானே ஒருத்தர் செல்வந்தரா இல்லையா நம்ம பார்ப்போம். அப்படிப்பட்ட எல்லா இடத்திற்கும் உண்டான நான்காம் வீடு தான் குருவுடைய உச்ச வீடாக இருக்கிறது. இவை இரண்டும் ஆட்சி வீடு. இந்த நான்காம் இடம் சொல்லக்கூடிய கடகம் வந்து உச்ச வீடாக இருக்கிறது. இதில் இந்த ஆட்சி உச்சத்தோடு சேர்ந்து இன்னொன்று இன்னொன்றையும் சொல்லலாம். அது வந்து மூல திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்து இந்த தனுசுல ரெண்டு விதமான பலம் அடைகிறார் குரு. ஆட்சி பலமும் மூலத்திரிகோண பலமும் அடைகிறாரு. இந்த மூலத்திரிகோணம் சொல்லக்கூடியது வந்துட்டு இந்த தனுசா வர்றதுனால அப்பா வழின்னு சொல்லக்கூடியதில் தான் பெரும்பாலானவர்களுக்கு சொத்துக்கள் வருகிறது. ஒரு குழந்தை பிறந்தவொடனே இப்போல்லாம் வந்து அந்த குழந்தைக்காக சேமிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய ஸ்கீம்ஸ், திட்டங்கள் அதுக்காக அரசும் இருக்குது, தனியார் இடத்துலையும் இருக்குது. அதனால் இந்த குருவுடைய சம்பந்தம் இந்த தங்கத்துக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அதில் குருவுடைய சம்பந்தம் இருக்குது. இந்த டேட்டில் இந்த குரு வந்து என்ன விசேஷம் அடைகிறாருன்னு கேட்டால், நம்ம சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு இருக்கக்கூடிய வீடு வந்து ரிஷபராசியில் இருக்கார். இப்போ டிரான்சிட் கோச்சாரத்தில் குரு வந்து ரிஷபராசியில் இப்போ இருக்கார் இல்லையா? மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு வரும்போது கூட நம்ம குரு பயிற்சி பலன்களை சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் வருகிறது? கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டாம் பாதம் வரைக்கும் இந்த ராசியில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம குருவோடு சந்திரன் சேர்ந்தால் குரு சந்திர யோகம், கஜகேசர யோகம் ரொம்ப விசேஷமாக நம்ம சொல்கிறோம், சரியா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒரு பெரிய அளவிற்கு பெயர் புகழ் பெற்றவர்களாக, நல்ல செல்வந்தர்களாக, நல்ல பெரிய மனிதர்களாக, நல்ல குணம் கொண்டவர்களாக அப்படின்லாம் இருப்பாங்க. அப்போ குருவோடு சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்க்கை வரக்கூடியது இந்த கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷத்தில் ரோகிணி நட்சத்திரம், குரு சந்திரனுடைய தொடர்புன்னு அர்த்தம். அப்புறம் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து இந்த ரிஷப ராசியில் இருப்பார். அந்த இடத்துல இந்த சந்திரன் வந்து உச்ச பலத்தை அடைகிறார். இந்த இந்த இடத்துல சந்திரன் சூரியனுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய காலகட்டம், அதாவது சந்திரன் வந்து உச்சபலம் அடையணும், சூரியனும் வந்து உச்சபலம் அடையணும். சூரியன் இங்கே, சந்திரன் இங்கே. சந்திரன் வந்து உச்சமாக இருப்பார், சூரியனும் உச்சமாக இருப்பார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் அக்ஷய திருத்தியைன்னு சொல்லக்கூடியது வருது. அதில் தான் பெரும்பாலானவர்கள் வந்து தங்கம் வாங்கினா சேருன்ற நம்பிக்கையில் இருக்கிறீங்க. அந்த அதுபோல் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதுபோல் இன்னும் பன்மடங்கு பத்து மடங்கு கூட பலன் அளிக்கும். அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்கினா சேருமா, அது அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணுமானது வேறு சப்ஜெக்ட்டு, அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ அந்த நாளில் நீங்கள் வாங்க முடியலைன்னா கூட இந்த இந்த காலத்தில் நீங்கள் வாங்கலாம். அப்படியாக நீங்கள் இந்த நாளை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த ரோகிணின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. குரு வந்து இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இப்போ சஞ்சரித்து கொண்டு இருக்கார். இந்த ரிஷபராசியில் இருக்கணும்னா அவர் வந்து கிருத்திகை ஒன்று முடிஞ்சு ரெண்டு வந்து மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் ரிஷபராசியில் இருப்பார். அப்படி வரும்போது கிருத்திகை நட்சத்திரம் முடிஞ்சு இப்போ ரோகிணியில் அவர் சஞ்சரித்து கொண்டு இருக்கார். அந்த ரோகிணியில் இப்போது ரெண்டாம் பாதத்தில் ரோகிணி ரெண்டில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அப்படி சஞ்சரிக்கிற காலம்தான் ஜூலை இரண்டிலிருந்து பன்னிரெண்டு. ரோகிணி ரெண்டுன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது குரு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்காருன்னு சொன்னாலே ரிஷபராசியில் தான் அவர் இருந்தாகணும். இப்போது நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்குது. இது வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்குது. இதனுடைய ஒன்பது பங்கு. அப்படி ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் முதல் பாதத்தில் இருந்தால் நவாம்சத்தில் மேஷத்தில் இருப்பார். இல்லை இங்கேருந்தே சொல்லணும்னா கூட உங்களுக்கு கிருத்திகை ஒன்று முடிஞ்சு ரெண்டுக்கு வரார் இல்லையா? அப்போ அஸ்வினி பரணி கிருத்திகை, கிருத்திகை ரெண்டுன்னு சொன்னால் தனுசுலேருந்து மகர ராசியில் இருப்பார். ராசியில் ரிஷபத்திலையும் அம்சத்தில் மகரத்திலையும் இருப்பார். கிருத்திகை ரெண்டு, கிருத்திகை மூணுன்னா கும்பம், கிருத்திகை நாலுன்னா மீனம், ரோகிணி ஒன்றுன்னா மேஷம், ரோகிணி ரெண்டுன்னா ரிஷபம், மூணுனா மிதுனம், நாலுன்னா கடகம், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டுன்னா சிம்மம் கன்னி. இதுதான் குருவுடைய நவாம்ச சஞ்சாரம். அதில் இந்த காலகட்டம் நம்ம எழுதியிருக்கிற ஜூலை ரெண்டு டு பன்னிரெண்டு ரோகிணி நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிக்கும் போது குரு என்ன ஆகிறார்னா ரிஷபத்திலே இருக்கார். அப்போ குரு ப்ளஸ் குரு ராசிலையும் அம்சத்திலையும் இந்த இடத்துல இருக்கார். இதுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம்னா வர்க்க உத்தமம் அப்படின்னு சொல்லணும். சரியா? இதை வர்க்கோத்தமம் அப்படின்னு நம்ம நடைமுறையில் சொல்லுவோம். வர்க்கத்திலையும் வர்க்கம்னா பதினாறு வர்க்க சக்கரங்கள் இருக்கிறது. ராசி சக்கரம் இருக்கிற மாதிரி, நவாம்ச சக்கரம் இருக்கிற மாதிரி, ஹோரா, திரேகானம், சப்தாம்சம், நவாம்சம், தசாம்சம், துவாதசாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறு விதமான வர்க்க சக்கரங்கள் இப்போ நடைமுறையில் நம்ம வச்சுட்டு இருக்கோம். அந்த அதுதான் வர்க்க உத்தமம். அந்த வர்க்கத்திலே உத்தமமாக இருக்கார், நல்ல நிலையில் பலமாக இருக்காருன்றது தான் வர்க்கோத்தமம் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதனால் குரு பலம் இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் சேர்த்து அது காலபுருஷத்தினுடைய ரிஷபராசி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது. ரெண்டாம் வீடு என்ன? தனஸ்தானம். ரிஷபராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அப்போ ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் வந்துடுச்சு, அதுதான் பொருள். அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனாக வந்துட்டார். அப்போ சுக்கிரன் வந்து நவகிரகங்களில் ஒரு சுபர் ப்ளஸ் குரு. குரு வந்து முதன்மையான சுபர், சுக்கிரன் வந்து இரண்டாவது சுபர். அப்போது அனைத்து விதமான அம்சங்களும் இந்த இடத்துல சாதகமாக இருக்குது. அதனால் குருவுடைய தொடர்பாக இருக்கக்கூடிய தங்கத்தை வாங்குவதற்கு உகந்த காலம் இது. குரு வர்க்கோத்தம பலம் அடையும் போது தங்கம் வாங்கலான்ற ஒரு விஷயம் அதோடு சேர்ந்து இவ்வளோ இருக்குது. அதனால் நான் இந்த தேதிகளை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன் தங்கம் வாங்குறதுக்கு. இப்படி நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த காலத்தில் வாங்குங்க. இன்னமும் ஸ்பெசிஃபி ஸ்பெசிஃபிக்காக எந்த நட்சத்திரத்தில் தங்கம் வாங்கணும், எந்த ராசியில் வாங்கணும், என்ன திதியில் வாங்கணும், என்ன கிழமையில் வாங்கணும், அதில் எந்த லக்னத்தில் வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கணும். நிறைய வாங்க போகிறீங்க, கட்டாயம் அதை நீங்கள் இழக்க விரும்பவே இல்லை, உங்கள் கைவிட்டு போகவே கூடாதுன்னா நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.
நான் உங்களுக்கு வந்து இந்த தங்கம் வாங்கிறதுக்கான நாளையும் நேரத்தையும் குறித்து கொடுக்குறேன். சரியா? ஏற்கனவே தங்க விலை இப்போ அப்படி போயிட்டுருக்கு, இந்த காலத்தில் வாங்க முடியுமா அப்படின்னு நினைக்கலாம். நான் தங்கம் வாங்கியே ஆகணும்னு சொல்லலை. உங்களுடைய சேமிப்பு இருக்குது, வாங்க முடியும்னா ஒரு கிராம்லேருந்து ஒரு பவுன் வரைக்கும் நீங்கள் மேலே வாங்கணுன்னா வாங்குங்க. அல்லது தங்கம் வாங்குறதுக்கான ஒரு சுபகாரியத்தை இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா வாங்குங்க. சரியா? வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லலை. ஒருவேளை நீங்கள் வாங்குறதா இருந்தால் அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு முன்னாடி உங்களால் தங்கத்தை சேர்க்கவே முடியலன்னா இந்த நாளை நீங்கள் வந்து வாங்கி இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நாள் நேரத்தை கூட நான் உங்களுக்கு துல்லியமாக குறித்து கொடுக்குறேன். அதுக்கப்புறமா வந்து ஜோதிடம் தெரிந்து கொள்ளணும், ஜோதிட ஆர்வம் இருக்கிறது, ஜோதிடர் ஆகணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்துட்டு நான் ஜோதிட வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு வகுப்புகள் இது வரைக்கும் எடுத்திருக்கேன். அந்த பேசிக்னு சொல்லக்கூடிய அடிப்படை பற்றி நிறைய விஷயங்கள் வந்திருக்கிறது. மேலும் தொடர்ச்சியாக எடுக்க போகிறேன். அந்த வகுப்புகளில் கலந்துக்கிட்டு நீங்கள் ஜோதிடம் தெரிந்து கொள்ளணும், ஜோதிடர் ஆகணும்னு சொன்னால் இதே யூடியூப் சேனலில் ஜாயின் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து மாத கட்டணம் இருக்குது, அதை கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து அதன் மூலமாக நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். அதில் வரக்கூடிய சந்தேகங்களையும் என்னிடத்தில் நீங்கள் கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஸோ எல்லாரும் தங்கம் வாங்கி அது உங்களிடத்தில் எப்போதும் தங்கி நல்ல செல்வந்தர்களாக, லட்சுமி கடாட்சம் பெற்றவர்களாக, சந்தோஷமானவர்களாக இருக்கணும்னு சொல்லி நானும் குருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.